Trending Tamil news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். பூதாகரமான நீட் தேர்வு மோசடி விவகாரம், வினாத்தாள் கசிவு, ஆள்மாறாட்டம், கிரேஸ் மார்க் போன்ற பல்வேறு விஷயங்கள்ல நீட் தேர்வுல முறைகேடுகள் நடந்திருக்குது. இந்தியா முழுக்க இந்த விஷயம் பூதாகரமாயிருக்கு. அது மட்டுமல்ல, ஜூன் இருபத்தி ஓராம் தேதி நாடு தழுவிய போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். ராகுல் காந்தி கையில பல்வேறு அட்டவணைகள் இருக்கு, பல்வேறு விவரங்கள் இருக்கு. நாடாளுமன்றத்திற்குள்ள கேள்வி கேட்பதற்காக, இஷ்யூவை எழுப்பதற்காக பல்வேறு விவரங்களை சேகரித்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்குது. ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார் ராகுல் காந்தி. அதோடு மட்டுமல்ல, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ், மஹுவா மொய்த்ரா போன்ற இளம் தலைவர்கள் இப்போ நாடாளுமன்றத்திற்குள்ள செல்ல இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து எம்பிக்களுக்கு மேல எதிர்கட்சி வரிசையில அமர இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை இல்லாம நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, ஏக்நாத் ஷிண்டே போன்ற தலைவர்களுடைய கூட்டணி துணையோடு இன்றைக்கு நாடாளுமன்றத்திற்குள்ள இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த நேரத்துலதான் நீட் தேர்வு விவகாரம் மிகப்பெரிய அளவுல பூதாகரமாயிருக்கிறது. ஒரு அரசு அலுவலர் அப்ரூவர் ஆயிருக்கிறார். நாங்க காசு வாங்கிக்கிட்டு தான் பேப்பரை லீக் பண்ணோம், ஆள் மாறாட்டத்திற்கு உதவி செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிக்கந்தர் அப்படிங்கிற பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு அலுவலர். அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார், அப்ரூவர் ஆயிருக்கிறாரு, பல முக்கியமான ஸ்டேட்மெண்ட்களை சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து இந்த நீட் தேர்வுக்கு மட்டும் இல்ல, யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன், பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில தேர்வுக்கான அரசு பணியாளர் தேர்வுக்கான பல தேர்வுகள்லையும் வினாத்தாள்களை காசு வாங்கிக்கிட்டு கசிய விட்டுருக்கிறாரு. ஆள் மாறாட்டத்திற்கும் வழிவகை செஞ்சு கொடுத்திருக்கிறாருன்ற விஷயம் வெளிவந்திருக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப குஜராத்ல சில வழக்குகள் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்குது. மாணவர்களும் பெற்றோர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பீகார்ல பதிமூணு பேருக்கு மேல கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரே இந்த விஷயத்துக்கு உதவி செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பல கோடிகள் வந்து கைமாறி இருக்கிறது. ஒரு அமைச்சர் வந்து அவர் வந்து முதல் நாள் தேர்வுக்கு முதல் நாள் வந்து எங்களுக்கு வினாத்தாளை கொடுத்தாரு, அமைச்சருக்கு நெருக்கமான இடத்துலதான் நாங்க தங்க வைக்கப்பட்டிருந்தோம் அப்படிங்கிற ஒரு ஒப்புதல் வாக்கு மூலத்தையும் மாணவர்களும் பெற்றோர்களும் சம்பந்தப்பட்ட பெற்றோர்களும் புகார்ல வந்து வாக்குமூலமா கொடுத்திருப்பதாக செய்திகள் வருது. இந்த நீட் முறைகேடு அப்படிங்கிறது இப்ப இந்தியா முழுக்க பூதாகரமா வெடிச்சிருக்குது. கடந்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல மட்டும்தான் நீட்டுக்கு எதிராக குறிப்பா திமுக திமுக கூட்டணி கட்சிகள் குரல் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த எதிர்ப்பு குரலோடு சேர்த்து பாத்தீங்கன்னா கேரளா அரசும் இணைந்திருக்கிறது. பினராயி விஜயன் அவர்கள் வந்து ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு, இந்த நீட் தேர்வையே ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றமும் மண்டையில நறுக்குன்னு ஒரு கொட்டை வச்சிருக்கிறாங்க பாஜகவுக்கு. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒரு பர்சன்டேஜ் தவறு நடந்திருந்தாலும் இந்த தேர்வை ரத்து செய்யணும், அதை வந்து நாங்க தட்டி கேட்போம், அதுக்கு நீங்க எனக்கு பதிலே சொல்லி ஆகணும் அப்படின்னு இரண்டு வார கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க.
இந்த நேரத்துல இந்த இடைத்தரகர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது, பெற்றோர்களும் மாணவர்களும் வாக்குமூலம் கொடுத்தது நிச்சயமாக ஒன்றிய பாஜக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பாஜக மோடி அரசாங்கம் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியில இன்னைக்கு இல்லை. அவர்களுக்கு நிதிஷ்குமார் அவருடைய தயவும் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தயவும் நிச்சயமாக தேவைப்படும். ஏக்நாத் ஷிண்டே அவருடைய தயவும் தேவைப்படும். ஏக்நாத் ஷிண்டே ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறத ரத்து செய்யணும், இந்த தேர்வு வந்து நல்லதில்லை, இதை வந்து ஒட்டுமொத்தமா ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு குரலையும் எழுப்பி இருக்கிறாரு. இதுவே அந்த கூட்டணிக்குள்ள முதல் ஒரு எதிர்ப்பு குரல் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதினான்கு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எப்படி யூபிஏ டூ அரசாங்கத்துல காங்கிரஸ் கட்சி மீதும் திமுக மீதும் பல்வேறு ஊழல் புகார்களை சொன்னப்ப பாஜக வந்து பல ப்ராபகண்டாங்களை பண்ணி குற்றச்சாட்டுகளை வைக்கிறப்ப யூபிஏ டூல அங்கம் வகித்த பல்வேறு கூட்டணி கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியை நிர்பந்திச்சு நம்ம ஜேபிசி அமைச்சிடலாம், விசாரணைக்கு உத்தரவிட்டுறலாம், இல்லைன்னா மக்கள் மத்தியில நம்ம கெட்ட பேர் வாங்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கப்பட்டு தான் பல விசாரணை அமைப்புகளை வச்சு தனக்குத்தானே குழியை தோண்டிக்கிட்டு ஊழல் புகார்ல சிக்கி ஆட்சி இழந்ததை பார்த்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி மட்டும் ஆட்சி இழக்கல, கிட்டத்தட்ட பத்து வருடம் திமுகவும் ஆட்சி இழந்துச்சு, பல்வேறு கூட்டணி கட்சிகளும் ஆட்சியை இழந்தாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு நிலைமைக்கு பாஜகவும் தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இருநூத்தி நாற்பது இடங்களை தான் பாஜக கையில வைத்திருக்கிறது. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவருடைய தயவு நிச்சயமாக தேவை அப்படின்னு இருக்கிறப்ப ஒரு மாநிலங்கள்ல தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகளை மறைப்பதற்கும் மோசடிகளை மறைப்பதற்கும் ஊழல் விவகாரங்களை டைவர்ட் பண்றதற்கும் பாஜகவுக்கு உதவியாக சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் துணையாக இருந்தார்களே ஆனால் அந்த மாநிலத்துல அரசியல் செல்வாக்கை இழந்து போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணி கட்சியும் மூன்று பேரையும் சேர்த்து தான் குற்றச்சாட்டு வைப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒரு நிலைமை வருது அப்படின்னா பாஜகவை கலட்டி விட்டுட்டு சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வெளியேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப ஜூன் இருபத்தொன்னுல இந்தியா முழுக்க நாடு தழுவிய போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. திமுக தமிழ்நாட்டுல போராட்டத்தை அறிவிச்சிருக்குது, கேரளாவுல கம்யூனிஸ்ட் பார்ட்டி அறிவிச்சிருக்கிறாங்க, மகாராஷ்டிராவுல உத்தவ் தாக்கரே தலைமையிலான அமைப்புகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குஜராத், பீகார், ஹரியானா போன்ற பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் அதிகப்படியான தேர்வு முறைகேடுகள் நடக்குதுன்னு ராகுல் காந்தி பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே மத்திய பிரதேச மாநிலத்துல வியாபிய ஊழல் எந்த அளவுக்கு தலைதூக்கி ஆளுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல அறுபதாயிரம் பதவிகளுக்கு ஐம்பது லட்சம் விண்ணப்பங்கள் விண்ணப்பித்து அந்த தேர்வுல வினாத்தாள் லீக் ஆகி அந்த தேர்வே ரத்து செய்யப்பட்ட விஷயத்தையும் பார்த்திருக்கிறோம். அங்க ஒரு தடவை நடக்கல, பல தடவைகள் நடந்திருக்குது. இதனாலதான் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னா அவருடைய கட்சியினுடைய மேனிபெஸ்டோலேயே ஒரு பிரிவு கொண்டு வந்திருந்தாங்க.
வினாத்தாள் கசிவை தடுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதுல இன்க்ளூட் பண்ணியிருந்ததை பார்த்திருக்கிறோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு ஒரு புரட்சியவே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த விவகாரத்துக்கு பொறுப்பேற்று பதவி விலக விலகுவார்களா? அதாவது நீட் தேர்வுல மோசடி நடந்திருக்கு, ஆள்மாறாட்டம் நடந்திருக்கு, காசு வாங்கிட்டு பேப்பரை லீக் பண்ணியிருக்கிறானுங்க, கிரேஸ் மார்க் போட்டிருக்கிறாங்க, இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கு, நீதிமன்றமே குற்றச்சாட்டு வச்சிருக்கு, இன்னும் கல்வி அமைச்சர் பதவி விலகவே இல்லை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வீடியோவை துருவ் ரதி அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தீவிரவாத தாக்குதல்கள் அதிகமாயிருக்கு, மணிப்பூர்ல இன்னும் அமைதி நிலை ஏற்படலை, உள்துறை அமைச்சர் இன்னும் பதவி விலகலை, தொடர்ந்து ரயில்வேல வந்து பல்வேறு விபத்துகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, அவரும் பதவி விலகலை. இது என்ன மாதிரியான அரசாங்கம், யாருக்கான அரசாங்கம் அப்படிங்கிற கேள்வியை துருவ் ரதி கேட்ட அந்த வீடியோ இன்னும் வட மாநிலங்கள்ல பல லட்சம் இளைஞர்களால், பல கோடி இளைஞர்களால் பார்க்கப்படுகிறது, அது பகிரப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி நாடாளுமன்றத்திற்குள்ள இப்போ ராகுல் காந்தி அவர்கள் செல்லவிருக்கிறார், மஹுவா மொய்த்ரா அவர்கள் செல்ல இருக்கிறாங்க. ஏற்கனவே அதானி விவகாரத்தை பேசினதுனால அவருடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டுச்சு. இப்போ மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்று உள்ளே போகிறார். பல விஷயங்களை ராகுல் காந்தி சேகரித்து வைத்திருப்பதாகவும் பல விஷயங்களை குறித்து கேள்வி எழுப்ப போவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இந்த நேரத்துல இந்தியாவே உற்று கவனிக்கும் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கும் கேள்விகளுக்கும் சந்திரபாபு நாயுடும் மோடியும் அமித்ஷாவும் நிதிஷ்குமாரும் என்ன மாதிரியான பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத இந்தியாவே உற்று நோக்கி காத்து பார்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல நீட் தேர்வு முறைகேடு, முப்பத்தெட்டு லட்சம் கோடி பங்குச்சந்தை ஊழல், இவிஎம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் மற்றும் மோசடிகள், மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே அவர்கள் வந்து நீதிமன்றத்தையே நாடி இருக்கிறார். நாற்பத்தெட்டு ஓட்டுல எப்படி அவங்க ஜெயிக்கலாம், கடைசி நேரத்துல எப்படி மாத்துனாங்க, இங்க மட்டும் இல்ல பல்வேறு இடங்கள்ல வந்து கடைசி நேரத்துல ரிசல்ட்டை வந்து மாத்தி அறிவிச்சிருக்கிறாங்க. வெறும் ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டுக்குள்ள பாஜக வேட்பாளர்கள் பல பேரை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. இது எல்லாமே உச்ச நீதிமன்றத்தை நாங்க நாடவிருக்கிறோம் அப்படின்னு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்றாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதானி நிலக்கரி பர்ச்சேஸ் பண்ண அந்த ஊழல் விவகாரம், தேர்தல் பத்திர ஊழல் விவகாரம், இது மாதிரி பல்வேறு ஊழல்கள் இருக்கு. இந்த அனைத்து ஊழல்களை குறித்தும் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு நூத்தி ஒரு எம்பிக்களோடு ரொம்ப பலத்தோட எதிர்கட்சி வரிசையில இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி வந்து இருநூற்றி முப்பத்தைந்து எம்பிக்களோட பலமாக இருக்கிறார்கள். பல கேள்விகளை பாஜகவை நோக்கி எதிர்கட்சிகள் எழுப்ப இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கிறது. இப்போ வட மாநிலங்களோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில ராகுல் காந்தியினுடைய ஒவ்வொரு கேள்வியும் மிகுந்த வரவேற்பை பெறுது. பெண்களுக்கு பெண்கள் மத்தியில பிரியங்கா காந்தி அவர்களுடைய வருகை, நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க போகிறார், போட்டியிடுவார், நிச்சயமாக அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை.
அவர் பெண்கள் மத்தியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் கூட்டாக இணைந்து பிரச்சாரம் பண்ணின உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய அளவுல பாஜகவின் செல்வாக்கை சரித்திருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த இருபது வருடங்களுக்கு பாஜக அரசியல் செய்து திரும்ப இழந்த இடத்தை பிடிக்கிறதே கடினம் என்றுதான் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, ஓபிசி அரசியல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய அஸ்திவாரத்தையே ஆணிவேரையே ஆடச் செய்திருக்கிறார், அசைய செய்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். ஏன்னா மதத்தின் அடிப்படையில இந்திய மக்களை ஒன்றிணைத்து எப்படியாவது அவர்களை ஓட் பேங்க் பாலிடிக்ஸை வந்து இன்டாக்டா வச்சுட்டு காலங்காலமாக அதிகாரத்தை கையில வச்சுக்கலாம்னு ஆர் எஸ் எஸ் நினைக்கிறப்ப அந்த மதத்தை வந்து சுக்குநூறாக்கிட்டு சாதி அடிப்படையில கணக்கெடுப்பு நடத்தி எல்லா சாதி மக்களுக்கும் அவர்களுக்கு உரிய உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ராகுல் காந்தி அவருடைய அந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது வட மாநிலங்கள்ல மூல முடுக்குகள் தான் போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் காலங்காலமாக ஓபிசி பிரிவிலிருந்து பாஜகவுக்கு வாக்களித்த பல மக்கள் இன்றைக்கு காங்கிரஸ் பக்கம் திரும்பி இருக்கிறாங்க. கடந்த ஒரு இருபது ஆண்டுகளில எஸ்சி எஸ்டி பிரிவினருடைய வாக்குகள் பாஜகவுக்கு போன அந்த வாக்குகள் இப்ப திரும்பவும் காங்கிரஸ் கட்சிக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு டேட்டாவையும் இந்த தேர்தலுக்கு பிந்தைய க பல விஷயங்கள்ல டேட்டா அனலைசிஸ் பண்ணி சொல்றாங்க. அதுவும் குறிப்பிட்டா உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஓட்டு டிரான்ஸ்பர் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ், பீகார்ல தேஜஸ்வி யாதவ், மகாராஷ்டிராவுல உத்தவ் தாக்கரே, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி, இப்படி இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் இளம் தலைவர்களாக இருக்கிறாங்க. இவர்களுடைய அரசியல் கொள்கை அப்படிங்கிறது சமூக நீதி அடிப்படையில் இருக்கு, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய திட்டங்கள் இருக்கு. அப்படிங்கிறப்ப பாஜக, ஆர் எஸ் எஸ் அவர்களுடைய ஹிந்துத்துவ அரசியலை எப்படி செய்ய போறாங்க, அவர்களால் செயல்படுத்தவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்துல இருபத்தி நாலாம் தேதி நாடாளுமன்றம் கூட இருக்கிறது. அந்த கூட்டத்தொடர்ல மோடி, பாஜக, அமித்ஷா, என்டிஏ கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.